வண்டி இருக்குதா? நாங்கள் அந்த பக்கம் போகணும்.
இந்த வாரம் அங்கிட்டு தானே?
இல்லை, இங்கிட்டு காட்டுறேன் நான் இடம்.
இல்ல, இதோ பாரு, அதுதான்க்கா.
அங்கே பிடிக்க மாட்டாங்க, வெட்டுறது மட்டும்தான் இங்கே. ஆமாம், ஒரு கிலோ 30 ரூபா.
இங்கே அளக்க முடியாதா?
இங்க இல்ல, நான் இங்க வாங்கிட்டு போய் தான் அங்க அளக்கணும்.
அங்கே தான் கழுவுறாங்க. நீட்டாக குழம்பு போனது குழம்பு வைக்கலாம், அந்த மாதிரி கழுவியே கொடுத்துருவாங்க.
அண்ணே, இன்னும் ஒரு அரை கிலோ கொடுண்ணே.
ஒரு கிலோவா வாங்கிக்கினேன்.
கொஞ்சம் அழுத்தி வாடா.
அரை கிலோ 50 ரூபாய்க்கு என்னண்ணே வரும்?
இல்லை, நான் இங்கே பாருங்க, நான் தூரத்துலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரேன். சரி, அங்கே போனால் இன்னும் யாரும் கேட்டாங்கன்னு வச்சுக்கவே, நான் ஒரு ஆள் தான்.
எவ்வளோ வேணுமா? 1 கிலோவா?
சரி, அதனால் அங்கே போய் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஏ, 1.5 கிலோ எடுத்து விடா.
ஒரு கிலோ
100 ரூபாண்ணே. ஹலோ, ஏ தராது ரூபாயா? அதான் யோசிச்சு சரி போ.
முக்கம்பு இருக்குமா?
நோ அண்ணே.
அப்போதாங்க முக்கியமாக இங்கே மீன் கொடுத்து மீன் விற்கல போதான் தனி எடுத்துட்டு வந்துட்டு கெண்டை மீன் தான் இருக்கு.
ஏன்னா நல்ல மீனாக போடுங்கண்ணே, எனக்கெல்லாம் தெரியாது மீனை பற்றி, ஏன் தெரியாது.
என்ன மீன்லாம் சூப்பர் மீனுண்ணே.
இப்போ ரைட்டுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதை பற்றி மீனை பற்றி அதனால தான் நான் கொஞ்சம் அரை கிலோ சேர்த்தே வாங்கிட்டு போகிறேன். அங்கே போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம்ல அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியாது.
உள்ளே ஓடாத, எடுக்க முடியாது. எவ்வளவு?
ஒரு அரை கிலோ வேணுமா? அவங்களுக்கு எவ்வளோ கேட்டாங்க?
அரை கிலோ.
ஒரு கிலோவா?
ரெண்டா வாங்கிக்கா, ரெண்டா வாங்கிக்கினா.
நினச்சா அதுக்குள்ள விருமாண்டி போடணும்.
இந்த பையன்
நல்லா அமுக்கி பாரு.
மீனை கிலோ 100 ரூபா தாங்க போகும்.
கிலோவே 100 ரூபா தாக்கா. அதுல போய் குறைச்சா என்ன?